கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா போராடு வெற்றி நிச்சயம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு போராட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். போராடி தான் ஆகணும். பிசாசோடு போராடணும், உலகத்தோடு போராடணும், மனிதர்களோடு போராடணும், சூழ்நிலைகளோடு போராடணும். ஆனால் ஒரு காரியம், வெற்றி நிச்சயம். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொன்னால் உபத்திரவம், போராட்டம், வேதனை உண்டு. திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் உலகத்தை ஜெயிக்க முடியும். போராட்டம் உண்டு, எனக்கும் இல்லையா? எனக்கும் உண்டு. உங்களுக்கு இல்லையா? உங்களுக்கும் உண்டு. போராடி ஜெயிக்கணும். வேதாகமத்தில் யாக்கோபு என்கிற தெய்வ மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி எட்டு வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். யாப்போக்கு என்கிற அந்த ஆற்றங்கரையை கடந்து ஜனங்களெல்லாம் அனுப்பி விட்டதுக்கப்புறம், மனைவி பிள்ளைகளெல்லாம் அனுப்பிட்டதுக்கப்புறம் தனியாக இருந்து போராடி ஜெபிக்கிறான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய இந்த இடத்தை விட்டு நான் போக விட மாட்டேன். போராடி ஜெபிக்கிறான். ஆண்டவருடைய கிருபையினால் ஒரு எட்டு முறை இஸ்ரவேல் தேசத்திற்கு என் நான் நேசிக்கிற ஜனங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தான். ஒரு முறை அந்த யாப்போக்கு என்கிற ஆற்றங்கரையில் ஒரு ப்ரேயர் வச்சோம். அந்த ஆற்றங்கரையில் இருந்து நாங்கள் ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே எங்களை ஆசீர்வதியும். அதில் வந்த ஒரு சகோதரர், ஆண்டவரே யாக்கோபு எப்படி போராடணும்னு அதே போல் என்னுடைய தொழிலில் போராட்டம், கடன் பிரச்சனையில் போராட்டம், குடும்பத்தில் போராட்டம். ஆண்டவருடைய கிருபையினால் மறுபடியும் இங்கே தூத்துக்குடிக்கு வந்ததுக்கப்புறம் அவர் சொன்னார், பிரதர் யாக்கோபை போல் போராடி ஜெபிச்சேன், என் போராட்டம் எல்லாம் மாறிட்டு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, போராட்டம் வருதா? போராடி ஜெபம் பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம். போராட்டம் இல்லாத எந்த மனுஷனும் இல்லை.
தெய்வ மனிதர்களுடைய வாழ்க்கையில் போராட்டம் உண்டு. யோபுவின் புத்தகம் பதினாலாவது அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. எப்பொழுது எப்பொழுது விடியும், எப்பொழுது மாறுதல் வரும் என்று போராட்டத்தின் காலங்களெல்லாம் நான் காத்திருக்கிறேன். எனக்கு ஒரு போராட்டத்தின் காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. பிசாசு ஒரு பக்கம் போராடுறான், சூழ்நிலைகள் இன்னொரு பக்கம் போராடுது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, சோர்ந்து போயிடாதீங்க. யோபு சோர்ந்து போகலை, போராடினா இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொண்டான். யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் போராட்டம் வருதோ அவங்க வாழ்க்கையில் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது நிச்சயம். போராடும் போராட்டம் வரும் பொழுது அதை ஜெயிக்கணும்னா ஜபம் மட்டும் தேவை. தானியேலை பாருங்க. தானியேலின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. தானியேல் குரோதமா யார் யாரெல்லாம் போராடினாங்களோ அத்தனை பேரும் அத்தனை பேரும் கர்த்தர் பார்த்து கொண்டா. நீங்கள் ஏன் கலங்கணும்? தானியேல் குரோதமா பயங்கர போராட்டம். தானியேல் ஆறாவது அதிகாரம் நாலாம் வசனம், தானியேல் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம், யார் யாரெல்லாம் போராடினாங்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் பார்த்து கொண்டான். இன்னைக்கு போராடுங்க, வெற்றி நிச்சயம். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, போராடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெற்றியே தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.